திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வரலட்சுமிக்கு இப்படி ஒரு பிரசன்டேஷனை கொடுத்திருக்காரு வருங்கால கணவரான நிக்கோலாய். அப்படி என்ன கோடி கணக்குல வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னொரு பக்கம் Singapore ல சுற்றுலா போயிருக்காங்க vanitha vijaykumar. அங்க போய் அவங்க போட்ட ஒரு வீடியோவும் வைரல் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இன்னொரு பக்கம் சின்ன மருமகள் டீம்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வெளியில போய் செம்மையா ஆட்டம் போட்டிருக்காங்க. அந்த பிக்சர்ஸும் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். varalakshmi Sarathkumar அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவங்களோட இயக்கத்துல போடா போடி திரைப்படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. ஆனா அந்த படம் அந்த அளவுக்கு ஓடல. ஒரு சில திரைப்படங்கள்ல கதாநாயகியா நடிச்சாங்க. ஆனா கதாநாயகி வேடம் வந்து இவங்களுக்கு சூட் ஆகல அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து நிறைய குணச்சித்திர வேடங்களை நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவும் வயதாகிற varalakshmi அவர்களுக்கு இப்பதான் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. 14 வருடமா தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டை தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. அவர் தான் நிக்கோலாய். இவரை பத்தி நிறைய தவறான தகவல்கள் எல்லாமே இணையத்துல வந்துட்டு தான் இருந்தது. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியே varalakshmi இப்ப என்ன ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க அப்படின்னா, நார்வேல பெத்தவங்க சம்மதத்தோட திருமணத்துக்கு நிக்கோலை இவங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம மும்பையில கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான ஒரு வீட்டையும் வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வெளியாக இருக்கு. அண்ட் இதை பார்த்து எல்லாருமே varalakshmi கொடுத்து வச்சவங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் நடிகை வனிதா அவர்கள் Singapore க்கு டூர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அங்க போன பிறகு அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து பாத்துட்டாங்களா. பொதுவாவே இங்க தமிழ்நாட்டுல இருந்தாங்கன்னா மேக்கப்போட இருப்பாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் பாப்பாங்கன்னு. Singapore அப்ராட் அப்படின்றதுனால மேக்கப் இல்லாம சுத்திட்டு இருக்கேன். ஆனா இங்கதான் நிறைய தமிழர்கள் இருக்காங்க, என்ன பாக்குறாங்க, வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கருத்தையுமே பதிவிட்டு அந்த வீடியோவும் பதிவிட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய விரைவில் ஏதோ மிகப்பெரிய ஒரு அப்டேட் கொடுக்க போறேன், அது கண்டிப்பா சந்தோஷமான செய்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே கியூரியாசிட்டி அதிகமாயிருச்சு. அப்படி என்ன வனிதா வந்து சொல்ல போறாங்க, மறுபடியும் ஏதாவது திருமணம் பண்ண போறாங்களா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும்பிருக்கு. அந்த கேள்வியை தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.
ஹாய் எவ்ரிபடி, நான் வந்து Singapore இல் இருக்கேன். I think ஸ்டேட்டஸில் ஏதோ பார்த்துட்டு நிறைய பேர் இங்கே Singapore இல் தமிழர்களை சந்திச்சுட்டு இருக்கேன் வெளியில் போகும்போது. அண்ட் எவ்ரிபடி is like ஸ்டேட்டஸில் பார்த்தோம், we know you're in Singapore, so happy to see you, love you so much, lot of so many. அவ்வளோ ஆஸ் யூஷுவல் அந்த லவ் வந்து குறையவே இல்லை, ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது. இப்போ ஜோவிகாக்கு அதை விட ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப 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 நன்றி.
இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சின்ன மருமகள் சீரியல்ல நடிக்கக்கூடிய கதாநாயகியா இருக்கட்டும், இல்ல அந்த சீரியல்ல நடக்கக்கூடிய குணச்சித்திர நடிகர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா சீரியல்ல இருக்கக்கூடிய எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த சின்ன மருமகள் சீரியல்ல இருக்கக்கூடிய அப்பா, பொண்ணு, தங்கச்சி மற்றும் வந்து கணவரோட தாய்மாமா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா கேரக்டருமே இந்த சீரியல்ல இருக்கிறவங்க சீரியல்ல மட்டும் இல்லாம சீரியலை விட்டு வெளியிலயுமே நல்ல நண்பர்களா பழகி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட இவங்க கொடைக்கானலுக்கு எல்லாம் போனாங்க. இப்போ மறுபடியும் ஷாப்பிங் போறது, ஃபுட் ரெஸ்டாரண்ட் போறது, சாப்பிடுறது போன்ற பல விஷயங்களை வந்து அவங்க சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டுட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்த பல ரசிகர்களும் இப்படிதான் ஒத்துமையா இருக்கணும், சீரியல்ல மட்டும் இல்லாம வெளியிலயும் நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கீங்க அப்படின்னு அவங்களோட விஷயத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
சொந்தமா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓபன் பண்ணியிருக்காரு இயக்குனர் nelson அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 21 வருஷமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்திருக்கேன். ஆனா எனக்குன்னு ஒரு சொந்தமா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓபன் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு அப்படின்னு அவரோட சொந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்ல அறிமுகப்படுத்திருக்காரு. இதுக்கு பலரும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில நெல்சனோட நெருங்கிய நண்பரான விக்னேஷ் சிவன் அவர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் நாமளும் நம்மளோட விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட கருத்துக்களை கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.